ஆதி முதல் அந்த வரைக்கும் பெரியார்ல இருந்து தொடக்கம், எல்லாமே பெரியாருக்குள்ள அடக்கங்கிற இந்த மிகைப்படுத்தப்பட்ட சொல்லாடலை கருத்துருவாக்கத்தை நாம் ஏற்கவே இல்லை.
என்னையா பெரியார் அப்படி புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு. வெளிப்படையா பேசுறேன், பெரியார் புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு.
எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு ராஜா உனக்கு அருகதை இருக்குதான்னு நான் ஏன் அதை பேசலைன்னா, நீ பேசியெல்லாம் எங்க ஐயா நெடுமாற ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த செல்வாய் நாய்கள் பேச்சுக்கெல்லாமா பெரியார் பலியாயிருவாரு, கலங்கப்பட்டு போவாங்க. டேய், தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயா. எங்களை தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார். மூத்திர சட்டியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை பெரியார். கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத, உன்னையெல்லாம் உன்னை அடிக்கிறது ஒரு ஆளோ ஊடோ வேண்டியதில்லை நீ.